ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் யோகானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 12/4/2024 வெள்ளிக்கிழமை. ஞான குரு அரங்கா வாழ்க. ஞான வழி உலகை நடத்த வானவர்கள் அனுப்பி வைத்த வள்ளலே தேசிகா வாழ்க வாழ்க என வாழ்த்தி இனிதே வழங்குவேன். சோபகிருது சேல் திங்கள் தாழ்விழா முப்பான் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் 12/4/2024 வெள்ளிக்கிழமை. தக்கபடி துல்லிய ஆசிதனை யோகானந்தர் யானும் அகிலம் மேம்பட உரைப்பேன். வாசி வென்ற ஞானிகள் எல்லாம் பலம் வந்து அரங்கன் வழி பெருந்துணையாக ஆற்றல் பட இயங்கி வர வரங்கள் பெற வேண்டின் வையகத்தார் அரங்கன் குடில் ஏழாம் படை வீட்டுக்கு குருவே என வணங்கி வர நாடிடும் விரும்பும் வரங்கள் நன்மை தருகின்ற வண்ணமுடன் சக்தியாக வந்து வருங்காலம் உணரும்படியான எண்ணம் தனில் தெளிவு திடமும் எல்லாமே குருவருளே என்கின்ற நம்பிக்கை கூடி இனி பிறவா நிலை தனக்கு மண்ணுலகில் தேடும் அறிவு மனபலமும் கூடி நிற்பர். நிற்கவே தொடரும் படியான நிலமதனில் ஞான வழி செயல் அற்புதமாய் வளர பெருக அரங்கனால் தேர்வு கண்டுமே ஞானவான்களாக கந்த பெருமானை காணும் தொண்டனாக உயர் சீடனாக தேர்வாகி ஞானிகளாகவே ஆகவே நிலை உயர்ந்து ஆற்றல் பட உலக மாற்றத்தில் மகான்களாய் பங்களிப்பு செய்து மாற்றுவார் ஞான தலைமைதனை. தன்னிலே ஞான ஆட்சியாக தலைவன் முருகன் அருளும் நன்மை தரும் ஆட்சியாக உலகம் நாட்டிடுவேன் கண்டு சிறக்கும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.